திருப்பரங்குன்றம் விவகாரத்தை லோக்சபாவில் திமுக எம்பிக்கள் எழுப்பினார் அப்போது திமுக எம்பி டி ஆர் பாலு பேசுகையில் தமிழகத்தில் அமைதியை சீர்குலைக்க திட்டமிடுகின்றனர் என்று கூறி நீதிபதி சுவாமிநாதன் பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார் டிஆர் பாலு கூறியதற்கு பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கடும் எதிர்ப்பு தெரிவித்தார் நீதித்துறை அவர் அவமதிப்பதாக குற்றம் சாட்டினார் இதையடுத்து டி ஆர் பாலுவின் பேச்சு அவை குறிப்பில் இருந்து நீக்கப்படுவதாக சபாநாயகர் அறிவித்தார் அதன் பிறகு திமுக எம்பிக்களின் கேள்விக்கு பதிலளித்து பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இந்து மக்களின் வழிபாட்டு உரிமையை திமுக ಪ್ಯಾರಸ್ ಪರಿತಿಯೊಬ್ಲಾಗ ಕುಟಾಟನ மதுரை திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசு மக்களை வழிபடுவதை தடுத்து இருக்கிறது நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் தமிழக அரசும் போலீசாரும் அதனை மதிக்காமல் மக்களை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள் மக்களின் வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டுள்ளது சி எஸ் உதவியுடன் தீபம் ஏற்ற நீதிபதி உத்தரவிட்டார் ஆனால் அங்கு சென்றவர்களை போலீசார் கைது செய்து அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளது திமுக அரசு மக்களின் வழிபாட்டு உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஓட்டு அரசியலுக்காக ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை தாஜா செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்து மக்களின் வழிபாட்டு உரிமையை பறித்துள்ளது திமுக அரசாவில் மத்திய இணையமைச்சர் குற்றம் சாட்டினார் இன் மதுரை திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட் ஆடரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற விதமாக தடுத்து அங்கே போறவங்களை எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றிவேல் அங்கு சென்று அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக அங்கு சென்று வழிபாட்டு செய்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் ஒழுங்கு என்பது முழுமையாக இருக்கிறது சட்டம் கையில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அங்கு சென்ற எங்களுடைய பாரதிய ஜனதா மாநில தலைவர் அவர் கைது செய்யப்பட்ட Please, please come to the world. கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கு யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் இந்த அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஜுடி மேல நம்பிக்கை இல்லையா சட்டத்தினுடைய சட்டத்தினுடைய ஆட்சி ஆட்சி மாண்புமிகு உயர் நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக ஆகட்டும் திமுகவுடைய காவல்துறை போலீஸ் ஆனது முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்வாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருபத்தி ஐந்தாவது அரசாங்கத்தை இருபத்தி ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு சார் சார் வந்து வந்து அங்கே ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்கே வந்து வந்து அரசாங்கம் இங்கே வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவர்கள் ஒரே செயலாக இருக்கிறது அவர்கள் அரசாங்கம் சட்டத்தின்படி Thank you, sir.